நீங்கள் டிமானிட்டைசேஷனுடைய ஒரு பகுதி தான் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு.
பாதிக்கப்பட்டது நம்ம தானே சார் நேரில் பார்த்தோம்.
ஒரு பாதிப்பு இல்லை. யாருக்கு பாதிப்பு?
பணப்புழக்கத்துக்காக நின்று பேங்க் வாசல்ல இறந்து போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ஏங்க என்ன பேசுறீங்க? இது என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குது?
இல்லை இல்லை,
டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மது குடித்து இருக்கக்கூடிய படுகொலைகள் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு?
சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே அணியைச் சேர்ந்த ஒரு நபர் வந்து முக்கிய நிர்வாகி வந்து கொல்லப்பட்டிருக்காரு.
நான் குகன் குகன் நீங்கள் என்ன பேசுகிறீங்க?
இதுக்கு லைவ் வீடியோ Facebookல ஓடிட்டு இருக்கு. அந்த லைவ்ல சுட்டு கொல்லப்படுறாரு.
இல்லை நீங்கள் என்ன பேசுறீங்க? உங்களுக்கு வித்தியாசம் இல்லை, உங்களுக்கு வித்தியாசம் இல்லை.
சொல்றது ரெண்டுமே குற்றங்கிறேன். அதை நீங்க ஏற்கிறீங்களா சார்? இல்ல, அந்த இதுவும் குற்றம் தான், இதுவும் குற்றம் தான்.
நான் இல்லை நான் அதை இறக்கலை, நான் அதை இறக்கலைங்க.
நான் வந்து மறுக்கல, ரெண்டுமே வந்து கொலை கொலை தான்.
இல்லைங்க நான் அதை இறக்கல, நான் அதை ஏற்கலை.
அதை நீங்க ஏற்கிறீங்களா இல்லையா சார்? இவ்வளவு நாளா மோடி அரசினுடைய திட்டங்களை வந்து வெளியே கொண்டு போய் பேசிட்டே இருந்தாரு.
தேர்தல் வரும்போது அவர் சொன்னார். நான் என்ன சொல்கிறேன்,
ஸோ அப்படி பேசினவருக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு துரோகம் இழைத்த மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்களே அவங்க.
இல்லைங்க, இல்லை இல்லை, அது அவர் ஒரு தனி நபருக்கான விஷயம் இல்லைங்க. அது ஒட்டுமொத்த சமுதாயம் சார்ந்த விஷயம். அவருக்கு நான் வந்து துரோகம் பண்ணுறேன்னா என்ன பேசுது?
இல்லை, எலெக்ஷன் நெருங்க போகுது, அதற்கு முன்பாக செய்யறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்னு கேட்குறேன்.
இல்லைங்க, எலெக்ஷனுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் நீங்கள் எலெக்ஷன் நெருங்கும் போதுன்றீங்க? அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் நீங்கள் இதை அரசியலாக்குறீங்க? அது ஏன் தேர்தல் நேரத்தில் செய்யணுமா? அரசியல் பண்ணணும்னு சொல்கிறீங்களா? இப்போ நீங்களே சொல்லிட்டீங்களே இது அரசியல் பண்ணுறாங்கன்ட்டு.
நான் அரசியல் பண்றாங்கன்னு நான் சொல்லல.
இப்போது ஒரு இல்லை, அது அதான் எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைந்தேன்னா அது அரசியல் தான். யாராவது வேறு எதனா ஒரு பிஜு ஜனதாதள் செய்ய கலந்துக்கிச்சா?
இல்ல, இப்ப திமுக எல்லா இடத்துலையும் போய் மத்திய அரசு நமக்கு அல்வா தான் கொடுத்துருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க.
நான் கேட்குறது
ஆனா முதலமைச்சராக பிரதமர் மோடி அவர்கள் இருந்தபோது குஜராத்ல வந்து அப்போதைக்கு வந்து பயங்கரமான கேள்வியெல்லாம் ரைஸ் பண்ணாரு.
அன்றைக்கி அவர் என்ன சொன்னார், இன்றைக்கி அதெல்லாம் செஞ்சுருக்காருன்னு பாருங்க.
நாங்க வந்து பிச்சைக்கார மாநிலமா, எங்களுக்கு வந்து தர வேண்டிய ஆறாயிரம் கோடி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
அதான் அன்றைக்கி அவர் அவர் அன்றைக்கி இருந்தபோது முப்பது பர்சன்ட் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுக்குறாங்க. அபத்தமான குற்றச்சாட்டு இல்லை,
பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அவங்க ஒரு மனப்பான்மையோடையும் மற்ற எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட செயல்படுறாங்க அப்படிங்கிறத குற்றச்சாட்டு.
அதுதாங்க நான் சொல்கிறது. அதாங்க அது தவறு, அதுதான் தவறுன்ற நான்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு narayanan thirupathy அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரீசெண்டாக பார்லிமெண்ட்டில் ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து தாக்கல் செய்திருந்தாங்க, பாஜக அரசு என்னென்னலாம் செய்தது அப்படிங்கிறது குறித்து. ஸோ இதனை காங்கிரஸ் மற்றும் பல்வேறு எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சு பல்வேறு விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சுட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக காங்கிரஸை சேர்ந்த எம்பி மணிஷ் திவாரி அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் செய்தது வெள்ளை அறிக்கை அல்ல, அது ஒரு கருப்பு பெயிண்ட் அப்படின்னு சொல்லி. இதற்கு உங்கள் பதில் என்ன?
இப்போ காங்கிரஸுக்கு எல்லாமே எப்போவுமே கருப்பாக தான் தெரியும். இந்த நாடே அவர்களுக்கு இருட்டாகத்தான் தெரியும். அதனால் அவர்கள் என்றைக்குமே வெளிச்சத்திற்கு வரமாட்டார்கள் என்பதைத்தான் மணிஷ் திவாரி அவர்கள் கூறியது மிக தெளிவாக தெரிகிறது. திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னுடைய உரையில் முதல்ல சொன்ன விஷயமே, இரண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது எப்படி இருந்தது நிதி நிலைமை என்பதை மிக தெளிவாக சொல்லி, அதற்கான புள்ளி விவரங்களை சொல்லி, வாஜ்பாய் அரசு விட்டு சென்ற பின்னர் பத்து ஆண்டுகள் எப்படி காங்கிரஸ் அந்த நிதி நிலைமையை வைத்திருந்தது என்பதை மிக தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறார். இன்று எப்படி அதை நாம் சரி செய்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அன்று ஏன் சொல்லவில்லை என்பதையும் சொல்லியிருக்கிறார். அன்று நாம் சொல்லியிருந்தால் இந்தியாவின் மானம் கப்பலேறி இருக்கும், நம்முடைய பொருளாதாரம் சீரழிந்திருக்கும், அதனால் அப்போ சொல்லலை, இப்போ சரி பண்ண பிறகு மக்களிடத்தில் எடுத்து சொல்கிறோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை மணிஷ் திவாரி இல்லை என்று மறுக்க முடியுமா? எதை மறுக்க முடியும் மணிஷ் திவாரியால்? இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் காங்கிரஸ் ஆட்சி வந்த உடனே ப சிதம்பரம் சொன்னது என்ன தெரியுமா? நிதி நிலைமை இப்பொழுது மிக சரியாக இருக்கிறது, இந்த நாடு நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறது என்று தெளிவாக பாராளுமன்றத்தில் சொன்னார். நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது எட்டு புள்ளி நான்காக இருந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது நாங்கள் ஆட்சியை விட்டு வெளியே வரும்பொழுது, காங்கிரஸ் ஆட்சியை விட்டு வெளியே வரும்பொழுது நாலு புள்ளி எட்டாக அப்படியே தலைகீழாக இருந்துச்சு. இது இல்லை என்று யாராலும் மறுக்க முடியுமா? இன்ஃப்ளேஷன், பணவீக்கம்.
இல்லை, அவர் பல்வேறு காரணங்களை வந்து அடுக்கிறாரு.
சொல்லுங்கள்.
என்ன காரணம் அப்படின்னா, இந்திய ஜனநாயகத்தை உயிர்ப்புள்ளதாக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வந்தது எங்களுடைய பங்களிப்பு. ஆனால் நாட்டின் நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வந்து பெற்று தந்தோம். ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் வந்து இந்த ஆர்டிஐ சட்ட நடைமுறைகளை வந்து கிழித்து இருந்து விட்டது பாஜக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. அதே சமயம் டிமானிசேஷனை வந்து நீங்கள் வந்து ஒரு சாதனை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மக்கள் வந்து அதுக்கு உங்களுக்கு தக்க விதத்தில் பாடம் போட்டுவாங்க அப்படின்னு இதில் குறிப்பிடுறாரு.
ரெண்டு விஷயங்க. ஒன்று, டிமானடைசேஷன் வந்து மக்கள் தக்க விதத்தில் பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கும் அதிகமான டிரான்சாக்ஷன்ஸு டிஜிட்டலில் நடக்குது. இது டிமானிட்டைசேஷனோட எஃபெக்ட் தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் யாராலையும் கற்பனையே செய்து பார்க்க முடியாது. நானும் சரி, நீங்களும் சரி, அனைவரும் சரி, ஒரு ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு டீ குடித்தா கூட டீ கூட கூகுளில் பேரில் அனுப்பக்கூடிய ஒரு நிலைமை தான் இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்குது. அந்த அளவிற்கு இன்றைக்கி ஒரு ஒரு மாதத்தில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸு நாம் செய்கிறது வந்து மூணு வருஷம் அமெரிக்காவில் செய்யக்கூடிய அளவு. அந்த அளவிற்கு உறுதியாக டிமானிட்டைசேஷன் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இன்றைக்கி வந்து இதனால் வந்து கள்ள நோட்டு புழக்கம், கள்ள நோட்டு புழக்கத்தினால என்ன ஆகும்னா அதனாலேயும் இன்ஃப்ளேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது இது நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா
இப்போ இல்லை, ரெண்டாயிரம் ரூபா நோட்டை கொண்டு வந்த நீங்கள் அப்புறம் ஏன் சார் திரும்பவும் வந்து ரெண்டாயிரம் நோட்டை வாபஸ் வாங்கினீங்க?
சொல்கிறேன் நான் சொல்கிறேன் இப்போது இது நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா கள்ள நோட்டு கும்பல் பிடிபட்டது அப்படின்னு ஒரு இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு முன்னால் வரல தொடர்ந்து நான் பேப்பரில் படிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏழு வருடங்களில் அந்த மாதிரி இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு சொன்னால், இது வந்து நான் நான் சொல்கிறது ஃபேக்ட்டு, நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன் இல்லைன்னு சொன்னால் கவர்மெண்ட்டுடைய பாலிசி அந்த மாதிரி. இன்றைக்கி யாராலும் அச்சிட முடியாத அளவிற்கு உள்நாட்டிலேயே இந்த கரன்சி நோட்டுகள் அச்சிடப்படுகின்றன. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதிலே வருது பாருங்கள்.
ஓகே,
அப்போது அச்சிடப்படுகின்றன. அதனால் கள்ள நோட்டு வராது. கள்ள நோட்டு வரலன்னா என்ன ஆகும்? பணவீக்கம் வந்து கண்டிப்பாக குறையும். அந்த கள்ள நோட்டுனால்தான் எக்கச்சக்கமான நம் அதாவது நம்ம திட்டமிடாத பணம் வந்து அதிகமாக வரும்பொழுது இந்த பிரச்சனை வருது. ஆனால் காங்கிரஸ் அரசு இருந்த பொழுது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அப்போ இருந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு வந்து வெளிநாட்டில் அச்சிடப்பட்டிருந்தது. ரொம்ப ஈஸியாக பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷும் நமக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கட்டுப்படுத்திட்டோம். இப்போ வந்து இந்த இந்த நோட்டை யாராலையும் பெரும்பாலும் பண்ண செய்ய முடியாது. ஜெராக்ஸ் எடுத்து, அதாவது காப்பி எடுத்து, ஜெராக்ஸ் மிஷினில் காப்பி எடுத்து சில பேர் வந்து ஏமாறுறாங்க. அதுக்கு பேர் வந்து ஏமாற்றுதல். கள்ள நோட்டை அச்சடித்து மோசடி இல்லை, ஏமாற்றுதல். அதையும் முடிந்த வரையில் நாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம். பேப்பர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாவை பொறுத்து வரலாம், அந்த நேரத்தில் உடனடியாக நமக்கு தேவை. ஏன் தேவைன்னு சொன்னால், அந்த ப பணத்தினுடைய உடனடியாக அது நமக்கு வந்தால் மட்டும்தான் அவ்வளவு பெரிய ஒரு தொகையை, கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி எட்டு லட்சம் கோடி என்று நினைக்கிறேன், அவ்வளோ பெரிய தொகையில் ஒரு சிறு தொகை நாம் வந்து உடனடியாக மக்களுக்கு போய் சேரணுன்றதுனால அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது அது அதன் பிறகு அதை நம்ம வந்து அச்சடிக்கவே இல்லை. அதனுடைய முதல்ல அடித்த அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டினுடைய
இல்லை, அதை ஸ்டார்டிங்லேயே மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல, இது சில கால பல காலங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்ல முடியாது சார், சொல்ல முடியாது. அரசாங்கம் எல்லாத்தையும் சொல்லணுன்ற அவசியம் இல்லைங்க, நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா அப்படி சொல்லியிருந்தால் அதற்கு சில விளைவுகள் வரும். நீங்கள் டிமானிட்டைசேஷனுடைய ஒரு பகுதி தான் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை அடித்து ஒரு பாதிப்பு இல்லை.
இல்லை, அதனால மக்கள் மக்கள் பாதிக்கப்பட்டது நம்ம தானே சார் நேரில் பார்ப்போம்.
யாருக்கு பாதிப்பு? என்ன பாதிப்பு?
நாள் கடக்க ரெண்டாயிரம் ரூபா நோட்டுக்காக, அதாவது மக்கள் பணப்புழக்கத்துக்காக நின்று பேங்க் வாசல்ல இறந்து போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஒரு நீங்கள் பேங்க் வாசலில் அதனால் போய் நின்று இறந்தாங்கன்னு சொல்கிறது வந்து ஒரு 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 அதை விட ஒரு முட்டாள்தனமான பேச்சு எதிர்கட்சிகளால் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதை விட ஒரு முட்டாள்தனமான பேச்சு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
இல்லை, மக்கள் சாகிறதை எப்படி முட்டாள்தனம்னு எடுத்துக்க முடியும்?
நான் சொல்கிறேன் இல்லைங்க, இல்லை நல்லா நல்லா புரிஞ்சு.
அதுவே நமக்கு வந்து ஒரு நம்ம ஒரு பின்தங்கிய ஒரு சிந்தனையாக இருக்கணும்னு தானே தோணுது.
ரோட்டில் போகிறாங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க. ரோட்லேயே போகக்கூடாதா?
இல்லை, அது வந்து விபத்து சார். இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ஏங்க என்ன பேசுகிறீங்க? அந்த நேரத்தில் அவங்க அங்கே இல்லைன்னு கூட வேறு எங்கன்னா கூட ஹார்ட் அட்டாக் வந்துருக்கலாம்.
இல்லை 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 நான் சொல்றேன்னா அது பைத்தியக்காரத்தனம் கிடையாது சார்.
இது என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குது? இல்லை இல்லை குகன் குகன் இல்லை இல்லை ஆர்குமெண்ட் இல்லை இல்லை நான் நான் சொல்ல நான் சொல்ல அதுதான் நானும் சொல்கிறேன்.
அது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு சூழல் தானே. இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, அமல்படுத்துறாங்க, அதை வந்து சொல்லணும்ல.
கொஞ்சம் புரிஞ்சுங்க. எதிர்பாராத சூழலில் இறப்பதை அரசியல் என்று பேசுவது தவறு. அதைத்தான் பைத்தியகாரத்தனம் என்று சொன்னேன். இப்போது நீங்கள் பேசுனது, அதாவது எதிர்க்கட்சிகள் பேசுவதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதுக்குள்ளேருந்து வார்த்தையை பிடிங்க, எப்படிங்க அது இறக்கிறது பைத்தியகாரத்தனம்? இதுதான் ஃபூலிஷ்ன்ற நான். இந்த மாதிரி பேசுவதைத்தான் பைத்தியகாரத்தனம் என்று சொல்கிறேன். அதுதான் தவறு. எப்படி ஒன்றையும் ஒன்றையும் எப்படி நீங்கள் நினைப்பீர்கள்? இப்போது இதில் எவ்வளவோ ஆயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இருக்கவில்லையா? தினந்தோறும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மது குடித்து இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இல்லை நடக்கக்கூடிய படுகொலைகள் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு?
மது கொலைகள் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் கொலைகள்னு சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ மது குடித்ததால் இறந்தது கொலை தான்.
நான் நான் சொல் இல்லைங்க, நான் சொல்கிறது மது கொலைகள்னு சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன் தெரியுமா உங்களுக்கு?
ம்
டெய்லி பேப்பர் எடுத்து படித்து பாருங்கள். கடந்த இரண்டரை வருடங்களில் திமுக ஆட்சி வந்து, அதுக்கு முன்னாடி இருக்கான்னு இருக்கு. இந்த மூன்று வருடம் நம்ம பேசுகிறோம்னா திமுக ஆட்சியில் நீங்கள் எடுத்து பாருங்கள், பல நூற்றுக்கணக்கான படுகொலைகள் மது போதையில். எந்த மது? கள்ளசாராயம் இல்லை, அது வேற. மது போதையில் டாஸ்மாக்கில் வாங்கி கொடுத்த மது போதையில் தன்னுடைய சொந்த தந்தையே உயிரோடு எரித்து கொலை செய்தார். படிச்சிருக்கீங்களா பேப்பரில்? தன்னுடைய தாயை அடித்து கொன்ற மது போதை ஆசாமி, படிச்சிருக்கீங்களா பேப்பரில்? நான்கு மாத குழந்தையை செவிற்றில் எரிந்து படுகொலை, படிச்சிருக்கீங்களா பேப்பரில்? சொந்த சொந்த சகோதரியை கற்பழித்து உயிரோடு எரித்து கொன்ற மது போதை ஆசாமி, படிச்சிருக்கீங்களா பேப்பரில்? தன்னுடைய நண்பனையை அடித்து கொன்றது படிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு சர்வசாதாரணமாக கொஞ்சம் இருங்க, ஆ அதெல்லாம் தாங்க, அதான் அதெல்லாம் கேட்பீங்க.
இல்லை, பாஜக ஆளும் மாநிலங்களையும் இது மாதிரியான இது நடக்க தானே செய்யுது.
இது இது மாதிரி சர்வசாதாரணமாக நான் சொல்கிறது ஒரு நூற்று கணக்கில் வரும், ஆயிரக்கணக்கான படுகொலைகள். இது தற்கொலை இல்லை, படுகொலைகள். ஒருத்தனை அடித்து கொள்வது, எரித்து கொள்வது, கழுத்தை நெரிச்சு கொள்வது. ஒரே நாளில் நவம்பர் இருபத்தி ஒன்று ஒரே நாளில் இருபது பேர் கொலை, இருபது பேரை படுகொலை செஞ்சுருக்கிறாங்க வேறு வேறு இடங்களில் மது போதையில். இந்த மாதிரி நீங்கள் மற்ற மாநிலங்களில் காமிச்சிட முடியுமா? கேட்குறீங்களா? மற்ற மாநிலம் இல்லையா?
இல்லை, இப்போ மகாராஷ்டிராவில் உங்க நீங்க ஆளுகிற உங்கள் கூட்டணி இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே அணியை சேர்ந்த ஒரு நபர் வந்து முக்கிய நிர்வாகி வந்து கொல்லப்பட்டிருக்காரு.
நான் யுகன் யுகன் நீங்கள் என்ன பேசுகிறீங்க?
இதுக்கு லைவ் வீடியோ Facebookல ஓடிட்டு இருக்கு. அந்த லைவ்ல சுட்டு கொல்லப்படுறாரு.
இல்லை, நீங்கள் என்ன பேசுகிறீங்க? கிரிமினல் ஆக்டுன்றது அது வேறங்க. சொந்த தாய் தந்தையை போதையில், மது போதையில், அரசே விற்கக்கூடிய மதுவை கொடுத்து அந்த போதையில் உங்களுக்கு வித்தியாசம் இல்லை, உங்களுக்கு வித்தியாசம் இல்லை.
சார், நான் சொல்றது ரெண்டுமே குற்றங்கிறேன், அதை நீங்க ஏற்கிறீங்களா சார்? இல்ல, அந்த இதுவும் குற்றம் தான், இதுவும் குற்றம் தான், நான் வந்து மறுக்கல.
நான் இல்லை நான் அதை இறக்கலை, நான் அதை இறக்கலைங்க, இல்லைங்க நான் அதை இறக்கலை, நான் அதை ஏற்கலைங்க.
ரெண்டுமே வந்து கொலை கொலை தான், அதை நீங்க ஏற்கிறீங்களா இல்லையா சார்?
அது தனிநபர் விரோதம், இது அப்படி இல்லை. என்ன புரியாத பேசுகிறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு புரியல, இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
இல்ல, தனிநபர் விரோதம் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஒரு செயல் அப்படிங்கிறது ஒரு கண்டிக்கத்தக்கது தானே.
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நீங்கள் புரிஞ்சு பேசுறீங்களா புரியாத பேசுறீங்களா? திட்டமிட்ட கொலை என்பது வேறு, மது போதையில் அடித்து கொள்வது வேறு. என்ன பேசுகிறீங்க நீங்கள்? ரெண்டுத்தையும் எப்படி நீங்கள் ஒப்பீடு செய்கிறீங்க?
அப்ப அந்த உத்தவ் தாக்கரே அணியை சேர்ந்த நபர் கொலை செய்ததை வந்து ஞாபகப்படுத்துறீங்களா?
நான் வந்து குகன், இது இதெல்லாம் ஒரு பேச்சா? எந்த முட்டாளாவது நியாயப்படுத்துவானா அதை?
இல்ல, அதுதான் நீங்க வந்து அது தப்புன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
ஆனால் இதையும் அதையும் ஒப்பீடு செய்யாதீங்கன்ற இது கொடூரம்.
இல்ல, நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டுமே கொடூரம்னு நான் சொல்ல நினைக்கிறேன்.
இதையும் அதையும் ஒப்பீடு செய் அது இது வந்து கொடூரம். நாம் இதை வந்து இது பண்ணக்கூடாது. அது வேறு, இது வேறு. நான் சொல்கிறது bjp ஆளும் மாநிலங்களில் இது இருக்குதா அப்படின்னா, bjp ஆளும் மாநிலங்களில் மது இருக்கிறது. ஆனால் எனக்கு காமிங்க, இந்த மாதிரி ஆயிரம் பேர் படுகொலை செய்ததை காமிங்க எனக்கு.
இப்போ ரீசெண்டாக உங்கள் கூட்டணியில் இருந்த புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து பாஜக அரசு வந்து ஏமாற்றி விட்டது. நாங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டே இருந்தோம்.
பட்டியல் இனத்திலிருந்து எங்களை வந்து வெளியேற்ற நீங்கள் முடிவெடுக்கணும், ஒரு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தோம். ஆனால் அவங்க செய்யாமல் விட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அது அவருக்கே நல்லா தெரியுங்க. அதற்குண்டான அனைத்து முயற்சிகளும் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம்ன்றது நல்லா தெரியும். அதற்குண்டான அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்கிறோம். சட்ட ரீதியான சிக்கல்கள் இருக்கலாம், மாநில அரசு எல்லாம் சேர்ந்து தான் அதை செய்யணும். அதனால் அவர் சொல்கிறதுல அவர் சொல்கிற குற்றச்சாட்டே தவறுன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அது நடக்கும், உறுதியாக நடக்கும். நாம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான். இது வந்து டைம் டைம் பவுண்டு தான். அதுக்குண்டான சட்ட ரீதியான விஷயங்கள் நடந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது அவருக்கு தெரியும்.
இவ்வளவு நாளாக மோடி அரசினுடைய திட்டங்களை வந்து வெளியே கொண்டு போய் பேசிட்டே இருந்தார்.
தேர்தல் வரும்போது அவர் சொன்னார். இல்லை, நான் என்ன சொல்கிறேன்,
ஸோ அப்படி பேசினவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துரோகம் இழைத்த மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கருதாங்களே அவங்க.
இல்லைங்க, இல்லை இல்லை, அது அவர் ஒரு தனி நபருக்கான விஷயம் இல்லைங்க. அது ஒட்டுமொத்த சமுதாயம் சார்ந்த விஷயம். அவருக்கு நான் வந்து துரோகம் பண்ணுறேன்னா என்ன பேசுது
இல்லை, எலெக்ஷன் நெருங்க போகுது, அதற்கு முன்பாக செய்யறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்னு கேட்குறேன்.
சொல்கிறேன். இல்லைங்க, எலெக்ஷனுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் நீங்கள் எலெக்ஷன் நெருங்கும் போதுன்றீங்க? அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் நீங்கள் இதை அரசியலாக்குறீங்க?
அவருக்கு சொன்ன கேள்வியை தான் நான் உங்கள்கிட்ட வந்து நான் வைக்கிறேன்.
நான் கேட்குறேன், நீங்கள் இப்போ என்ன கேட்டீங்க, எலெக்ஷன் முன்னால் செஞ்சிட வேண்டியது தானே, ஏன் செய்யணும்? அது ஏன் தேர்தல் நேரத்தில் செய்யணுமா? அரசியல் பண்ணணும்னு சொல்கிறீங்களா? எது எப்போது நடக்குமோ அப்போது அது நன்றாகவே நடக்கும்.
அல்ல, அவர் பேசுறதை பார்த்தா மீண்டும் பாஜக கூட்டணியில் இருப்பார் அப்படிங்கிறதே கொஞ்சம் இதாக இருக்கே.
பார்ப்போம். சரி, கூட்டணின்றது தேர்தல் காலத்தில் வர்றது தான், வரட்டும், வரும்போது பார்ப்போம்.
உங்கள் கட்சியின் முக்கிய பிரமுகரான ராம ஸ்ரீனிவாசன் அவர்களும் சரி, மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களும் சரி, அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிறதுல சொல்றாங்க. ராம சீனிவாசன் அவர்கள் வந்து சில வாரங்களுக்கு முன்பு பாஜகவுடன் அதிமுக வந்து கூட்டணிக்கு வரல அப்படின்னா தேர்தலுக்கு பின்பு பல பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறாரு. இது எல்லாமே பார்க்கும்போது ஒரு மிரட்டலா பார்க்கலாம். இல்லை, இப்போ அமித்ஷா வந்து கூட்டணி கதவு வந்து அதிமுகவை திறந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கப்புறமா அவர் அறிக்கை நான் கே பாருங்க, நான் கே இல்லைங்க,
ஸோ அப்போ பார்க்கும்போது ஏன் அவங்க வெளியே போனவங்களை ஏன் வந்து நீங்க இழுக்கணும்னு கேட்குறேன்.
நீங்கள் இப்போ ஒரு வார்த்தை நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அதன் பிறகு ராமசீனிவாசன் தன்னுடைய ட்விட்டர் பதிவிலையும் போட்டிருந்தாரு, வீடியோவும் ஒன்று போட்டிருந்தார். நீங்கள் இந்த நாட்டில் இல்லையா?
இல்லை, ஒரு அரசியல் முக்கிய கட்சியினுடைய அரசியல் பிரமுகர், தேசிய கட்சியில இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு வேர்டு தானே அது.
என்ன தெரியுமா குகன், நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்துட்டீங்களா? நாகேஷும் சிவாஜியும் வருவாங்க. அப்போ சிவாஜி கேட்பார், கேள்விகளை நீ கேட்கிறாயா நான் கேட்கட்டுமான்னு. எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும் தர்மி நாகேஷ். அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அதை பார்த்தீங்களா இல்லையா? அப்புறமா அந்த கேள்வி அப்போ அவசியம் இல்லை.
இல்லை, நான் பார்த்தேன். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க ஒரு பாஜகவினர் மாநில துணைத் தலைவராக இருக்கீங்க.
ஏங்க என்ன நான் என்ன கேட்குறேன்?
ஸோ இருந்தாலும் ஒரு கட்சி வந்து வெளியே போயிடுச்சு, சரி ஓகே நீங்க ஒரு அலைன்ஸ் பண்றீங்க, அது வேற மேட்ரு.
இல்லைங்க, நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுங்க.
பட் இருந்தாலும் வெளியே போன ஒரு கட்சியை வந்து ஒரு மிரட்டுறது அப்படிங்கிறது வந்து அது நல்லதா இருக்க முடியுமா?
நான் நான் பேசுகிறது அவர் என்ன சொ நான் எப்படி சொன்னேன் என்பதை விளக்கி இருக்கிறார், அவ்வளோதான். அவர் அந்த மாதிரி சொல்லாத போது சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்லாதீர்கள், அவ்வளோதான். அதுதான் அவர் சொன்னார், நான் சொல்லவில்லை அப்படின்னு சொன்னார், அவ்வளோதான்.
மாநில அரசுகளின் நிதி நிர்வாகத்தில் மத்திய அரசு தலையிடுகிறது என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். இப்போ ரீசெண்டாக கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தலைமையில் டெல்லியில் வந்து பல எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து போராட்டமாக வந்து நடத்தியிருந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பங்கேற்றிருந்தார். தமிழ்நாட்டுடைய அமைச்சர் பிடிஆர் அவர்கள் பங்கேற்றிருந்தார். விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் எல்லாருமே பங்கேற்றிருந்தாங்க. ஸோ இந்தியா முழுக்க பல்வேறு எதிர்க்கட்சிகள் வந்து ஒன்றிணைந்து அந்த போராட்டம் நடத்தியிருக்காங்க. என்ன நடக்குது? மாநிலங்களுக்கான வருவாய் வரி வருவாயை வந்து கொடுக்கறதுல என்ன சிக்கல் இருக்குது மத்திய அரசு?
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்களே இது அரசியல் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போது ஒரு இல்லை, அதான் எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைந்தேன்னா அது அரசியல் தானே.
நான் அரசியல் பண்றாங்கன்னு நான் சொல்லல.
யாராவது வேறு எதனா ஒரு பிஜு ஜனதாதள் கலந்துக்கிச்சா?
இல்லை, இப்போ திமுக எல்லா இடத்துலையும் போய் மத்திய அரசு நமக்கு அல்வா தான் கொடுத்துருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க.
நான் கேட்குறது முட்டாள்தனமான செய்கை, கொஞ்சம் கூட அறிவில்லாத பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அப்புறம்
ஆனால் முதலமைச்சராக பிரதமர் மோடி அவர்கள் இருந்தபோது குஜராத்தில் வந்து அப்போதைக்கு வந்து பயங்கரமான கேள்வியெல்லாம் ரைஸ் பண்ணார்.
அன்றைக்கி அவர் என்ன சொன்னார், இன்றைக்கி அவர் என்ன செஞ்சுருக்காருன்னு பாருங்கள்.
நாங்கள் வந்து பிச்சைக்கார மாநிலமா, எங்களுக்கு வந்து தர வேண்டிய ஆறாயிரம் கோடி எங்கே அப்படின்லாம் சொல்லி கேட்டார்.
அதான் அன்றைக்கி அவர் அவர் அன்றைக்கி இருந்தபோது முப்பது பர்சன்ட் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதை தான் அன்றைக்கி அவர் கேட்டார், வந்தவொடனே அதை கொடுத்துட்டாரு. நீங்கள் எடுத்து பாருங்கள், நான் சொல்கிறதுல பொய் இருந்தால் சொல்லுங்கள். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த இது வந்து அரசியல்னு நான் ஏன் சொல்கிறேன்னா,
ஏ, நிதி நிர்வாகத்தில் வந்து இது மாதிரி அரசியல் பண்ண முடியுமா?
இல்லை அரசியல் பண்ண முடியாது இல்லைங்க.
இல்லை, மற்ற விஷயங்களை தவிர்த்துருவோமே, நிதி நிர்வாகம் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பக்க பலமா பாலமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதை தான் அதை தான் அதுக்கு தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் நினைத்தால் கூட என்னால் வந்து ஒரு ரூபாய் அதிகமாகவோ குறைவாகவோ கொடுக்க முடியாது. இது எல்லாமே நிதி ஆணையத்தினால் வகுக்கப்பட்ட நெறிமுறைகள். Matters over.
இல்லை, ஒரு சென்ட்ரல் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கிட்டத்தட்ட அவங்க பிரதமருக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய அதிகாரம் அவங்க கையில் இருக்கு.
உங்களுக்கு புரியுதா? இல்லை இல்லை, கொஞ்சம் புரிஞ்சுங்க சார். அவங்களுக்கு அதிகாரம் இல்லை சார், அவங்களுக்கே கூட அதிகாரம் இல்லை. அதான் அவங்க சொல்கிறாங்க, என்னிடத்துல அதிகாரம் இல்லை, நான் வந்து நினச்சா கூட குறைவாக கொடுக்க முடியாது, எல்லாம் என்ன எவ்வளோ கொடுக்கணுன்றதை எழுதி நிதி நிதி ஆணையம் எப்படி எல்லா மாநிலங்களுடனும் கலந்து ஆலோசித்து முடிவு செய்திருக்கிறது. இதை யாரா மறுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
அவங்க எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அவங்க ஒரு மனப்பான்மையோடையும் மற்ற எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட செயல்படுறாங்க அப்படிங்கிறத குற்றச்சாட்டு.
அபத்தமான குற்றச்சாட்டு இல்லை. அதுதாங்க நான் சொல்கிறது, அதாங்க அது தவறு, அதுதான் தவறுன்ற நான் இல்லைன்னு சொல்கிறேன். நிதி ஆணையத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
இதான் உங்க பதில்.
இல்லை, இதுதான் உண்மை. ஏன் பதில் இல்லை, இதாம்மா உண்மை. நான் தான் சொல்கிறேன். ரெண்டு விஷயங்க. நீங்கள் வந்து இந்த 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 அதாவது பாஜக ஆளும் மாநிலம் ஆளாத மாநிலம் சொல்கிறதே தவறு. இன்னும் சொல்ல போனால் மேற்கு வங்காளத்துக்கு அதிகமாக கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசம் பெரிய மாநிலம், அங்கே கொடுத்தா ஆகணும். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன கதை தான். இப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு சார், வேறு வழி, அது பாப்புலேஷன் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலங்க, அது கொடுத்தாங்க ஆகணும். நீங்கள் இன்னும் சொல்ல போனால்
இல்லை, அண்ணா காலத்துல இருந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிறதே தான் இன்னமும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதானே நிறைய பேரோட குற்றச்சாட்டா இருக்கு.
இல்லை, அப்படின்னா எப்படி இங்கே இவ்வளவு பெரிய உற்பத்தி மாநிலமாக தமிழ்நாடு ஆகும்? தெற்கு தேய்கிறதா இருந்தால் எப்படி ஆகும் சொல்லுங்கள்? இவ்வளோ துறைமுகங்கள், ஏர்போர்ட்ஸு, இவ்வளோ ரோட்ஸு, இந்தியாவிலே அதிக நீளமுள்ள சாலைகள்.
அது வந்து மாநில அரசினுடைய நிர்வாக திறமையை தானே காட்டுது.
தவறு சொல்கிறீங்க. கட்டமைப்புகளை பெருக்குவது மத்திய அரசு, போர்ட்ஸ், ஏர்போர்ட்ஸ். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களில் அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேலான மக்கள் நல திட்டங்கள் எங்கேருந்து வருது தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? மத்திய அரசு திட்டம். அதனால் அரசியலுக்காக ஆயிரம் பேசுவாங்க, நாம் அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சியில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக சட்டசபையில் வந்து ஒரு காமன் சிவில் கோடு, அதாவது பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த விதத்தை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அத்தை மகன், அத்தை மகள், மாமன் மகள், மாமன் மகன் போன்ற உறவு முறைகளை வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு சட்டம் இயற்றப்படுவதாக இப்போ தகவல் எல்லாமே வந்துட்டு இருக்கு.
இல்லை நீங்கள்
அதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ இந்த சட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொது சிவில் சட்டம் இந்துக்களுக்கு எதிரானது என்பதை வந்து காட்டுகிறது நினைக்கிறீங்களா, இல்லை அங்குள்ள பழக்க வழக்கமா, என்ன காரணம்?
இல்லை இல்லை நான் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இது ஏதோ புதுசாக ஏதோ பண்ணிட்டாங்கன்னு இல்லை. இதுக்கெல்லாம் வந்து ஆல்ரெடி என்ன செய்யணும் என்ன ஏதுன்னெலாம் இருக்குது. கோவாவில் ஆல்ரெடி இந்த பொது சிவில் சட்டம்ன்றது கோவாவில் ஆல்ரெடி இருந்துச்சு, அது புரிஞ்சுங்க. ஸோ அதனால் இது ஒரு புதுசான விஷயம் இல்லை. பிளட் ரிலேட்டிவ்ஸுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது அதில் பல்வேறு விஷயங்கள் நம்ம மதத்திலே இருந்திருக்குது. ஸோ அதனால் அது அந்த அவங்களுடைய பழக்க வழக்கத்தின் அடிப்படையில்
இந்தியன் கல்ச்சரில் பல்வேறு சமூகங்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறைகளை திருமணம் பண்ணிக்கிறது வந்து வழக்கமாக தானே இருந்திருக்கு.
நிறைய பணம் இல்லைங்க. பல இதில் வந்து தங்கச்சி பொண்ணை பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அக்கா தங்கச்சி, அவங்க வந்து அண்ணன் தம்பி, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அது சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை ஃபுல்லாக கூர்ந்து அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே சார், இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தினோடு மிக்க நன்றி சார்.